Good evening to everyone. I'm Kumar, uh, founder of uh, Image Group of Companies. ஒரு இருபத்தெட்டு வருஷமாக நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்டை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஐஏசி கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட் கான்டெஸ்ட்டை வந்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து இன்னைக்கு ஒரு காம்படிட்டிவ்னஸ்ஸே இல்லாத போயிடுச்சு இன்னைக்கு எல்லா உலகத்துலேயும். இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாருமே வந்து ஒரு யாரும் சேர்ந்து ஒரு காம்பீட் பண்ணி ஒரு ப்ரைஸ் வின் பண்ணுறதுக்கு இல்லாத இருந்த ஒரு காரணத்தால தான் ஆல் இண்டியா லெவலில் ஃபஸ்ட்டு டைம் இந்தியாவில் ஒரு பெரிய லெவலில் வந்து ஃபஸ்ட் டைம், அதாவது ஒரு ஆறு வயசுலேருந்து ப்ரொஃபஷனல் லெவல் மட்டும் ஒரு கான்டெஸ்ட்டை பண்ணோம். இந்த கான்டெஸ்ட்டில் வந்து கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்த பார்ட்டிசிபேட் பண்ணி இப்போ இந்த ஈவெண்ட் வந்து பேசிக்கலி லைக் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் உண்டான மதிப்புள்ள ஒரு ப்ரைஸ் மணியை தான் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒன் லேக் ருபீஸும், செகண்ட் ப்ரைஸ் ஃபிஃப்டி தௌசண்டும், ரெண்டாவது மூணாவது வந்து இருபத்தஞ்சாயிரமும் இருக்குது. அது இல்லாத வந்து ஒரு கான்சலேஷன் ப்ரைஸஸ்லாம் கொடுத்துருக்கோம். இது வந்து ஆர்ட் கான்டெஸ்ட் வந்து எதுக்காக பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ட்ன்றதை வந்து பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சும்மா ஒரு விளையாட்டு பொருளாகவே எடுத்துக்கிறாங்க. சும்மா சரி ஓகே பாஸ் டைம்காக சும்மா படிக்கணும் சும்மா அப்படின்னு. அப்படி இல்லை, ஆர்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது விதமான கோர்ஸுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகுது. நாற்பது விதமான கோர்ஸ்ன்றது இன்னைக்கு நாற்பது விதமான யூஜி கோர்ஸ்க்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகுதுங்க. இது வந்து பாதி பேருக்கு தெரியாது. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல்ல வந்து ஒரு ஒரு பத்து மணி நேரம் ஒரு வாரத்துக்கு இருபது மணி நேரம் பத்து மணி நேரம் மேக்ஸும் ஃபிசிக்ஸையும் சயின்ஸையும் சொல்லிக் கொடுக்குறாங்களோ கோசம். ஆனால் ஆர்ட்ன்றது ஒரு வாரத்துக்கு ஒரு பீரியட் தான் இருக்கும். அது கூட கேஷுவலாக சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இதோட வலிமை வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ஆகிட்டே போகிறது போக போக. இந்த வலிமை எப்படின்றது எப்படின்னா இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஜென்ரலானா ஓகே ஒரு ஆர்டிஸ்ட்னா படம் வரைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லை. இப்போ இந்த ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனிமேஷன் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம், ஃபேஷன் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம், கேம் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம், டிசைன் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம். இந்த மாதிரி வந்து ஒரு நூறு நூறு நூறுல நூ நான் சொல்றது நூறுல ஒரு இரநூறு கெரியர்ஸ், டிஃப்ரெண்ட் கெரியர்ஸ் வரும். அப்போ அந்த கெரியர்ஸ்லாம் ஏன் வந்து டெவலப் ஆகல, ஏன் வந்து இந்த ஃபில்ஃபில் பண்ணல? இப்போ குளோபலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் இன்ஸ்டிடியூஷன்ஸ், காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் ஆஃபர் பண்ணுறாங்க இந்த ப்ரோக்ராம்லாம். பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணில்லாம் விரல விட்டு இருந்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது காலேஜ் வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் ஆஃபர் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா ஒரு ஆர்ட்டை என்கரேஜே பண்ண மாட்டேன்றாங்க. ஆஸ் அ குரூப் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு வருஷமா வந்து இவ்வளோ பேர் ட்ரெயின் பண்ணதில் ஒரு ரெண்டு லட்சம் சில்ட்ரன்ஸையும் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக ஸ்கூல்ஸில் தான். அதுலேயும் நாங்கள் பார்க்கும்போது எப்படின்னா ஸ்கூலில் வந்து ஒரு நாற்பது மணி நேரம் ஐம்பது மணி நேரம் தான் கொடுக்குறாங்க இந்த ஆர்ட் ப்ரோக்ராமுக்கு. இதை வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகணும்னு நினச்சி தான் இந்த இந்த கான்டெஸ்ட் நான் பண்ணேன் ஆக்சுவலாக. இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். எல்லாரும் வந்து ஒரு விடாப்பிடியாக வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்ல அவுட்புட்டும் வந்திருக்கு. நீங்களும் அந்த அவுட்புட்லாம் பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் எங்களோடது.
லாட் ஆஃப் இனிஷியேட்டிவ் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். நீங்க பத்திரிகை நண்பர்கள்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணீங்கன்னா இந்த இந்த துறையை கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம்.
சார், நீங்கள் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி ரெஸ்பான்ஸ்?
இல்லை, இந்த ஆர்ட் கான்டெஸ்ட் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். இது ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். இந்த ஆர்ட் கான்டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் சின்ன சின்ன கான்டெஸ்ட் பண்ணுவோம், எங்க ஸ்டூடெண்ட்டுக்காகவே பண்ணிப்போம். இப்போதான் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், ஓகே, நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோட டிஸ்கஸ் பண்ணோம். மீடியா என்டர்டெயின்மெண்ட் கவுன்சில் ஒன்று இருக்கு, கவுன்சில், அந்த கவுன்சிலோட டிஸ்கஸ் பண்ணோம். அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இது நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போனோம்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் இதை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போயிருக்கோம். அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க ஆல் இந்தியா லெவலில். இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் இந்தியா ஃபுல்லாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் டு ஒரு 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 ஃபைனலாக வந்து நாங்கள் கன்சாலிடேட் பண்ண என்ட்ரி வந்து கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்திருக்கும். அதாவது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து வந்து ஜூரிஸ், பல விதமான ஜூரிஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஒவ்வொரு ஸ்டாஃப் எஃபோர்ட் போட்டிருக்காங்க இந்த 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 ஐட்ரேஷன் பண்றதுக்கு. ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் வந்து எஃபோர்ட் போட்டதுன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷம் எஃபோர்ட் ஆக்சுவலாக அதை ஒரு மாதிரி பண்ணி சாலிடாக பண்ணி இதை பண்ணியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வரவேற்பு நீங்க எல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணீங்கன்னா நல்ல மக்கள் வருவாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டுக்கோ ஒரு இன்ஜினியரிங்க்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்சம் நாற்பது லட்சம்லேருந்து நாலு கோடி பேர் ட்ரெயின் ஆகிறாங்க. ஆனால் மொத்தமாக முப்பது முப்பதாயிரம் ஜாப் தான் இருக்குது ஆக்சுவலாக. இப்போ இந்த மாதிரி வந்து கலைகளுக்கெல்லாம் ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டாக நாங்கள் கருதி இதை வந்து கண்டினியூ பண்ணுறோம். அதனால தான் வந்து இப்போ நான் இப்போ நேஷனல் லெவலில் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்எஸ்டிசிலாம் வந்து என்கரேஜ் பண்ணாங்க இதை. ஆக்சுவலாக we are the south இந்தியாவில் வந்து லார்ஜஸ்ட் கம்பெனி நாங்கள், நம்ம இமேஜ் குரூப்பு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வருஷமா பயணிச்சுட்டு இருக்கோம் இந்த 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 எஜுகேஷன்ல.
ஏஜ் லிமிட் இல்லை ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாச்சும் இருக்கா?
சாரிங்க,
ஏஜ் லிமிட் ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாச்சும்?
ஏஜ் லிமிட் நாக்கில் ஆறாவதுலேருந்து எல்லா ஆறாவது ஆறாவது படிக்கிற சாரி ஆறு வயசுலேருந்து நாங்கள் எடுத்திருந்தோம், எல்லாருமே எடுத்திருந்தோம். ப்ரொஃபஷனலி டெவலப் பண்ணணும். ஏன்னா ப்ரொஃபஷனல்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஆர்டிஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அதோட நிறுத்திக்கிறாங்க. ப்ரொஃபஷனல்ஸ்க்கும் நல்ல ஸ்கோப் இருக்குங்க இந்த இண்டஸ்ட்ரியில். நெக்ஸ்ட் லெவல் போகலாம் எல்லாருமே. அதுதான்
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன கேரியர்
நான் வந்து ஒரு இரநூறு கெரியர் சொல்லாங்க. அது மாதிரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அனிமேஷன் ஒரு கெரியர் இருக்கலாம். அனிமேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கெரியர் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனிமே இது கேமிங்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஜாஸ்தி. அதே மாதிரி கேமிங்ல கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது கெரியர் இருக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான் சொல்றது two hundred careers, different careers இருக்கு உங்களுக்கு ஆக்சுவலாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் எனி, அதாவது ஆர்ட்ன்றது வந்து இன்னோவேஷன்றது ஒரு starting point for any kids by the way. அந்த கிட்ஸாக கூட இருக்கலாம், ஈவன் காலேஜ் படித்த பசங்களாக கூட இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராக்டிஸ் வந்து டெய்லியும் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்கன்னா பெரிய லெவலில் போகலாம். எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ஸ்டூடெண்ட் அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து across South India, across global ஃபுல்லாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் படித்தவங்க, எங்ககிட்ட படிச்சதுனால இவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வேலை வாய்ப்புல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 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 வருஷத்துக்கு மினிமம் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டுருக்கோம் இந்த மாதிரி ப்ரோக்ராம்னால. பட் ஆனால் இது வந்து இந்த ப்ரோக்ராம் இனிஷியேஷன் வந்து ஜஸ்ட் என்கரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். இந்த என்கரேஜ்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இவங்களுக்குலாம். ஏன்னா இப்போ இது யாருமே என்கரேஜே பண்றது இல்லை. ஒரு ஏதோ நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாங்களே இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தாறு வருஷமா நாங்கள் பெருசாக ஈவெண்ட்லாம் பண்ணதில்லை, இதான் பண்றோம் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலாக. ஏன்னா இது வந்து கண்டிப்பா ஒரு என்கரேஜ், ஏன்னா யாருமே பேசுறதில்ல. மோஸ்ட்லி வந்து டாமினேட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு இன்ஜினியரிங்கோ அதை தப்பா சொல்லலை நான். ஏன்னா நம்ம மீடியம் ஆஃப் எஜுகேஷன் அந்த மாதிரி ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு மணி நேரம் வந்து ஃபிசிக்ஸ், இரநூறு இரநூத்தம்பது மணி நேரம் ஃபிசிக்ஸ்க்கும் மேக்ஸ்க்கும் ஒரு கொடுக்குறவங்க வந்து ஒரு முப்பது மணி நேரம் கூட ஆர்ட்டுக்கு வந்து கொடுக்கறது இல்லை. இது ஒரு ஒரு பிரச்சனையா நான் பார்த்துட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமா. இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த பிரச்சனையா. இதை ஃபீஸ் எல்லாம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இந்த இந்த ப்ரோக்ராம்க்கு வந்து நூற்றம்பது ரூபா தான் வாங்கினோம், இன்க்ளூசிங் ஜிஎஸ்டி தான். அது என்ட்ரி ஃபீஸ் தான் வாங்கினோம் நாங்கள். இதெல்லாம் வந்து இந்த ப்ரோக்ராம்க்கு எதுவுமே இல்லை.
நம் இங்க படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எல்லா எல்லா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எல்லா துறையிலுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மூவி பண்ணிருக்காங்க. இந்த மூவிக்கு அனிமேஷன் இங்க
சாரிங்க,
படத்துக்கு ஏதாச்சும்
மூவிக்கு அனிமேஷன் பண்ணிருக்காங்களா?
இந்த பசங்க பண்ண முடியாது. இப்போ இந்த ப்ரோக்ராம் பண்றவங்க வந்து இது ஒரு என்ட்ரி, நாங்க இந்த கான்டெஸ்ட் பண்றதுக்கு காரணம் வந்து எப்படின்னா ஸ்டூடெண்ட் என்கரேஜ் பண்ணி அடுத்த லெவலுக்கு வாங்கன்றதுக்கு தான். இப்போ இதை என்கரேஜ் பண்ணணும்னா வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு பேரண்ட் வந்து என்கரேஜ் பண்ணாதான் இது நெக்ஸ்ட் லெவல் வரும் ஆக்சுவலா. இப்போ பேரண்டே வந்து என்ன சொல்றாங்க, சரிப்பா அதை படிங்க இதை படிங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போ இதே பேரண்ட் வந்து இதை நெக்ஸ்ட் லெவல் அவங்களை என்கரேஜ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்கன்னா அவங்க அனிமேஷன் பண்ணலாம், ஃபேஷன் பண்ணலாம், கேம் பண்ணலாம், யூஐ யூஎக்ஸ் இப்போ நியூ கோர்சஸ் இருக்கு, நியூ மாடல். இது வந்து இருபது வருஷமா வந்து லாஸ்ட் டென் இயர்ஸா நல்லா டெவலப் ஆயிடுச்சுங்க இந்த கோர்ஸ்.
இருபது வருஷம் முன்னாடி இந்த மல்டிமீடியா அனிமேஷன் அதெல்லாம் நிறைய இன்ஸ்டியூட் இருந்தது. ஆனால் இப்போ அந்த இன்ஸ்டியூட்லாம் எல்லாமே நீங்கள் தான் ஸ்டாண்டர்டாக இருக்கீங்க.
ஆமா,
ஆனால் நீங்கள் உங்கள் பேரே வந்து அதிகமாக வெளியே தெரியல. அது வந்து ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் போகாதனால ஒரு ரீசனா?
இல்ல சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் இதுக்கும் வந்து பெருசா வந்து கனெக்ஷன் எடுத்துக்க போக முடியாது. கொஞ்சம் இருக்கு பெருசா.
நீ அனிமேஷன்றது இப்போ முக்கியமாக கொண்டு வந்தீங்க விஷுவல் அதெல்லாம் அதை பற்றி
ஆமா ஆமா, visual effects right. Visual effects வந்து கிரியேட் பண்ண காலேஜ் வந்து இந்தியாவில் வந்து நம்ம காலேஜ் தாங்க. ஃபர்ஸ்ட் ஐகேட்ன்ற காலேஜ் தான் வந்து விஷுவல் எஃபெக்ட்ஸை வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி மூணுல ஆரம்பிச்சோம். இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான ஸ்டூ சாரி ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட் வந்து விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல ப படிச்சுட்டு நம்ம கிட்ட போயிருக்காங்க. அதுல வந்து மெயினா பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து ஒரு இப்போ இப்போ ரீசெண்டா வந்த படம் ஐலாண்ட் ஐலாண்ட் பண்ணவர் கூட, ஆமா ஜெயிலர் அந்த பையன் படம் பண்ணவர்லாம் நம்ம ஸ்டூடெண்ட் தான், நம்ம ஸ்டூடெண்ட் தான் அவர் தான் பண்ணாரு.
அயலான் ஜெயிலர்.
இந்த மாதிரி ரொம்ப ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் பேசலாம் நம்ம. ஆனா அது வந்து வேற. இது இந்த கான்டெஸ்ட் வந்து சிம்பிளா வந்து encouraging the entry level people to professional level people who can be. இதெல்லாம் வந்து உங்களை வந்து எப்படின்னா ஒரு ஆர்ட்டை வந்து சிம்பிளா பண்ணா பெரிய லெவலில் ஸ்கோப் இருக்குன்றதை அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் வந்து காம்படிட்டிவா இருக்கணும். எல்லாரும் காம்பீட் பண்ணாதான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியுன்றதுக்காக தான் இதை பண்ணிருக்கோம்.
சார், ஃபியூச்சர் ஐடியா என்ன சார்?
ஃபியூச்சர்
என்ன பண்ண போறீங்க?
இதை வச்சிங்களா? இதை வச்சு ஒண்ணுமே, இது வந்து எப்படின்னா இதை இந்த பசங்களை வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தா வச்சுக்கோங்களேன். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பெரிய அனிமேட்டர் ஆனோம் வச்சுக்கோங்களேன். ஒரு பையனை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சின்ன லெவல்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு மணி நேரத்துல வந்து ஒரு டெய்லியும் வந்து ஒரு மணி நேரம் இருந்து ரெண்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு மூவாயிரம் மணி நேரத்துல வந்து ஒரு ஆள் ப்ரொஃபஷனல் ஆயிடலாம். அதை வந்து இது வந்து எல்லா பேரண்ட்ஸும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்கன்னா பையன், அதாவது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா, இப்ப நம்ம எல்லாரையும் போய் புஷ் பண்ணி ஒரு இருபது கோடி மக்கள் வந்து இப்போ வந்து இப்போ நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருபது கோடி மக்கள் ஒருத்தர் ரெண்டு பேர்ல ஆறாவதுல இருந்து ப்ரிப்பேர் பண்ண, ஆனா வந்து சீட்ஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் சீட்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம தப்பு பண்றோம், புஷ் பண்றோம் எல்லாருமே. அந்த இருபது கோடி மக்களுக்கு வந்து இருபது லட்சம் பேர் தான் என்ட்ரன்ஸ் எழுத போறாங்க. இப்போ அதே பாத்தீங்கன்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் இருக்கு, அப்புறம் என்ஐஎஃப்டி இருக்கு, இப்போ நம்மள மாதிரி காலேஜஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து பேசிக்கா வந்து ரொம்ப மக்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதை வந்து கரெக்டா நம்ம யூஸ் பண்ணணும். இந்த ஃபியூச்சர்ன்றது வந்து இவங்க நம்ம எப்படி இவங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு டெவலப் பண்ண போறோன்றதுன்னா பேரண்ட்ஸ் தான் இது பண்ணணும். இப்போ நாங்க வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு கான்டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி என்கரேஜ் தான் பண்ண முடியும் பசங்களை. ஒரு பேரண்ட் வந்து தான் அடுத்த லெவலுக்கு வந்து இதை எடுத்துட்டு போகணும். ஒரு டீச்சர் கம்யூனிட்டி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும். இதை
சார், இதுல எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? இப்போ எத்தனை பேர் வந்து நீங்க செலக்ட் பண்ணீங்க?
அவங்க மொத்தமா வந்து ஒரு three thousand eight hundred people participate பண்ணாங்க. அதுல வந்து செலக்ட் பண்ணது வந்து நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்த லெவல்ல இருந்து செலக்ட் பண்ணது வந்து ஒரு முந்நூறு பேருங்க. அதுக்கப்புறமா எவ்வளவு வந்ததுங்க, அறு அறுபத்தெட்டு அறுபது பேர் வந்திருக்காங்க.
அறுபது பேர்.
ஆமா ஆமா இது வந்து ஒரு த்ரீ லெவல் ஆஃப் ஜூரிங்க.
ஃபைனலா அறுபது.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இன்ஸ்டிடியூஷன்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஃபேக்கல்ட்டி இருக்காங்க. சவுத் ஃபுல்லா சொல்றேன் நான், ஒரு நானூறு ஃபேக்கல்ட்டி இருக்காங்க. அதுல வந்து ஆர்டிஸ்ட் வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. அதுல இருந்து ஒவ்வொருத்தரா வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் கிட்ட ஒர்க் பண்ணாங்க இதுல. அப்புறம் வந்து இன்டர்நேஷனல் ஜூரின்னு வந்து ஒரு மூணு பேர் ஒர்க் பண்ணாங்க. அப்புறம் இந்தியாவில கூட ஜூரிஸ் இருந்தாங்க. இதுல வந்து காமனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு லெவல் ஜூரிஸ். ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பண்ணிட்டு அடுத்த லெவல் வந்து ப்ரொஃபஷனல் ஜூரிஸ் கிட்ட போச்சு. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்நேஷனல் ஜூரிஸ் கிட்ட போச்சு. இதை வந்து அப்படிதான் செலக்ட் பண்ணுவோம் ஃபைனலாக.
All over India, all over இந்தியால இருந்து தான்.
ஆமா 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 நாங்க வந்து ரொம்ப ஒரு ரிஸ்ட்ரிக்டடா தான் பண்ணோம். மீன்ஸ் அதை வந்து ப்ரொமோட் பண்ணணும் இல்லைங்களா, எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணணும். நம்ம ரிஸ்ட்ரிக்டடா தான் பண்ணோம் இந்த வருஷம். ரொம்ப பெருசா இது பண்ணல, புஷ் பண்ணல.
Thank you sir.
Okay.